பைத்தியம் ஆயிராத, பைத்தியம் முடிச்சு சுத்திடுவ.
இதாயிடுவடா, பைத்தியம் பிடிச்சிருவடா அப்படிங்கிற மாதிரி பல காரியங்களை அந்த பையன் பேசிக்கிட்டே வரான். உன் வயசு என்ன?
ஏல தேவன்
ஆ, உன் வயசு என்ன? ஏழை வாழ நீட்டு இருக்கிற ஏண்டா மயிராண்டி? கைய வைக்கான், இதுல கைய வைக்கான், அதுக்கப்புறம் அப்படி பேசுறான், இப்படி பேசுறான், இப்படி மாறி மாறி சில விஷயங்களை பேசுறான், வைக்கிறான். சரி, அது கேட்டீங்கன்னா ஜஸ்ட் ஊழியக்காரர்கள் மட்டும்தான். அப்படி வணக்கம். எந்த நாள்ல நாம பார்க்க போகிற வீடியோ என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, அவரு பேர் வந்து சீமோன் அப்படின்னு சொல்லப்படுகிறது. அந்த பையன் என்ன சொல்லியிருக்கான் அப்படிங்கிறத நம்ம இந்த ஓரத்துல இருந்து நம்ம கேட்போமா? கேட்டுட்டு அதுக்கப்புறம் இது பண்ணுவோம், வைப்போம்.
டிஜிஎஸ் அங்கிளுடைய செய்தி இப்படி ஸ்க்ரோல் பண்ணும்போது வந்துச்சு, ஓகேவா?
அதாவது தம்பி அவர்கள் வந்து எப்படின்னு கேட்டீங்கன்னா, அப்படியே ஸ்க்ரோல் பண்ணிக்கிட்டே இருந்தாராம். ஸ்க்ரோல் பண்ணிக்கிட்டே இருக்கும்போது டிஜிஎஸ் தினகரன் அங்கிளுடைய என்ன சொல்றது ஒரு பேச்சை வந்து கேட்க நேர்ந்துதான். அப்போ மறுபடியும் என்ன சொல்றான்னு கேட்போம்.
இடி மாதிரி இருந்துச்சு.
ஓ, இடி மாதிரி இருந்தது, இடி மாதிரி இருந்திருக்கு தம்பிக்கு. இடி மாதிரி இருந்ததுன்னா இடி விழுந்தா உயிரோட இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லையே ராஜா, வாய்ப்பு இல்லையே. சரி, அடுத்தது என்ன சொல்றாரு கேளுங்க.
எப்படின்னா, ஒருத்தருக்காக ஜெபம் பண்ணாராம் கையை வச்சு.
டிஜிஎஸ் அங்கிள் வந்து எப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒருத்தருக்கு மேல வந்து ஜெபிக்க போயிருக்காரு. ஜெபிக்க போனதுனால
கையெடு அப்படின்னு சொன்னாராம் ஏசப்பா.
ஓஹோ, அப்படியா, பரவாயில்லையே. சரி.
அவன் கர்த்தர் அபிஷேகம் பண்ணினவர்களுக்கு விரோதமாய் பேசினவன்.
ஓஹோ, அதாவது அபிஷேகம் பண்ணப்பட்டவங்களை மேல வந்து பேசிக்கிட்டே இது பண்ணாங்க வச்சாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அதுக்கு அடுத்தாக்குல என்ன சொன்னாராம்?
சகோதர குற்றப்படுத்துறவன தேவனுடைய நியாய தீர்ப்பு
இந்த வாக்கூர் தம்பி, அதாவது கள்ள சகோதரன் நல்ல சகோதரன் ரெண்டு பிரிவா இருக்காங்க. ஓ ஊழியர்னு பேரை வச்சுக்கிட்டு இருக்கவங்க, பாஸ்டருங்கிற பேரங்களாம் வச்சுக்கிட்டு இருக்கவங்க நல்ல சகோதரர். ஓஹோ, அழைச்சது யாரை வேணாலும் அழைக்கலாம். இடையில போகக்கூடிய யூதாஸ் காரியத்தோடு இருக்கிறாங்க. உனக்கு தெரியலையே மரமண்டைக்கு என்னதுடா வர அப்படின்னு தெரியல. சரி, அடுத்தது என்ன சொல்றான்னு கேளுங்க.
அவனுடைய வாழ்க்கையில வந்திருக்கு. கையெடு, ரிமூவ்.
சபையினரை துன்பப்படுத்திய சவுலையே என்னை ஏன் துன்பப்படுத்துகிறாய், துன்பப்படுத்துகிற இயேசு நானே அப்படின்னு சந்திச்சார். அப்படி நியாய தீர்ப்பு வரவிருக்கிற காரியங்களாக இருக்கிறது. அதனால உனக்கு தெரிஞ்சா பேசுடா தம்பி.
கையெடு.
ஹோ, அதாவது என்னன்னு கேட்டீங்கன்னா, ஊனமா பிறக்கும் ஆண்டவருடைய நியாய தீர்ப்பு அவன் மேல் வந்தது அப்படின்னு சொல்லியிருக்காரு. சரி,
அவன் பிள்ளை ஊனமா பிறக்குது.
ஊனமா பிறக்கிறது கர்த்தருடைய, அதாவது டுபாக்கூர் ஊழியர்களெல்லாம் குறை சொல்லிட்டா இது பண்ணிட்டா ஊனமா பிறக்குமா? எந்த ஆண்டவரா சொன்னாரு? ஏண்டா டேய், வேதம் வாசிக்க தெரியுதா தற்குறிப்பேல?
இருக்கியா?
பைபிள்ல பாரு, கர்த்தருடைய
ஓ அப்படியா?
ஊழியருக்கு விரோதமா எழும்புன கையில ஸ்டக் ஆகி நிற்கும்.
ஓ அப்படியா? கர்த்தருடைய ஊழியக்காரர்களை வந்து இது பண்ண வச்சா இதாகும். சரி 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 சரி. அது யாருப்பா கர்த்தருடைய ஊழியக்காரங்க? <laughs> டேய், கர்த்தருடைய ஊழியக்காரன்னா எப்படி இருப்பா அப்படின்னா, பவுலருடைய வாழ்க்கை சரித்திரத்தை பாரு, பேதுருடைய வாழ்க்கை சரித்திரத்தை பாரு, மற்றும் பைபிளில் இருக்கக்கூடிய அத்தனை ஊழியர்களும் என்ன மாதிரி பண்ணாங்க வச்சாங்க, வீட்டை வச்சாங்க, எல்லா காரியங்களையும் இது பண்ணாங்க வச்சாங்க, அவங்கள சிறையில் கொண்டு அடைச்சாங்க, பல காரியங்களை துன்பப்படுத்தினாங்க, பல விஷயங்களை பண்ணாங்க. ஆண்டவர் யாரை அவங்கள தண்டிச்சாரா அப்படின்னு கேட்டால் அவங்க மனம் மாறணும் அப்படிங்கிறது தான் ஆண்டவருடைய உயரிய நோக்கமாக இருக்குது. எந்த ஆண்டவரா சொல்லுவாங்க? அடா கோட்டி பயல்களா.
ஈஸியா கூட பேசுற.
ஓஹோ, அவருடைய உபதேசத்தில் பிழையா இருக்கீங்க, பிழையா நடக்காதீங்க. ஏண்டா டேய் வேதவசனத்தை மாற்றி சொல்கிறீங்க அப்படின்னு சொன்னால் குறை பேசுகிறதா? ஏண்டா எங்கடா படித்த? அடா அறவட்டு தற்குறி. முதலாவது வேதவசனத்தின் படி அவன் வந்து கரெக்டான முறையில் இருக்கிறாங்களா, கரெக்டாக போதனை பண்ணுறாங்களா, துர்போதனை பண்ணுறாங்களா அப்படிங்கிறத பார்த்துட்டு இது துர்போதனை அப்படின்னு சொன்னால் குறை பேசுகிறதா? ஏண்டா எங்கடா படித்த? அறவட்டு தற்குறி.
தேவன் தெரிந்து கொண்டவன்ல இல்ல,
அதாவது யூதாஸ் காரியத்தை கூட தான் தேர்ந்தெடுத்தாரு. எல்லாத்தையும் தேர்ந்தெடுத்தாரு. யூதாஸ் காரியத்தையும் காட்டி கொடுத்தா. ஹேய், அறவற்று தற்குறி. அதாவது ஆண்டவர் தேர்ந்தெடுத்தாரு அப்படின்னா ஆண்டவருடைய பிள்ளையாக இருந்தாங்கன்னா அவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னா ஒழுக்கமா இருப்பாங்க. தேவனால் பிறந்த எவனும் பாவம் செய்யான், பாவம் செய்கிற எவனும் பிசாசினால் உண்டானவன் அப்படின்னு இருக்கு. அப்போ ஒரு தேவன் தெரிந்து கொள்ளப்பட்ட ஒருவன் துர்போதனைய பிசாசின் உபதேசத்தை கொண்டு வந்தா கேட்டா உடனே கணக்கு காமிப்பேன், அதை காமிப்பேன்னு பேசியா. ஏன்டா டேய் படிச்சிருக்கியாடா? முதல்ல பைபிளை படிடா டேய், படிடா பரமா, படி பரமா. என்ன பரமா நீ? எங்க இருந்துடா வர்றீங்க? அறவத்து தற்குறி. ஏன் கையில கிடைக்காதடா நீனே?
தேவன் தெரிந்து கொண்ட அவன் நல்லவனும் கெட்டவனும் யார்
நல்லவனோ கெட்டவனோ அது யாராக இருந்தாலும் குற்றப்படுத்தக்கூடாது. குற்றப்படுத்துறதுன்னா அவனை குற்றப்படுத்தலை, உபதேசத்தில் பிள்ளையா நடக்கிற அப்படின்னு சொன்னால் அவன் நல்லவனாக இருந்தாலும் சரி கெட்டவனாக இருந்தாலும் சரி சொல்லக்கூடாதா? ஏண்டா டேய், நீ அவக்கேடாக நடந்தால், அவக்கேடாக இது பண்ணால் உன்னுடைய தாய் தகப்பன் உங்களை கேட்க மாட்டாங்களா? டேய், நல்லவர்களாக ஆக வேண்டும், புனிதர், அதாவது பரிசுத்தம் உள்ளவர்களாக மாற வேண்டும், நல்லொழுக்கம் உள்ள ஒரு மனிதனாக மாற வேண்டும் அப்படிங்கிறதுக்கு தான் அழைச்சிருக்காருண்டா.
புரியுதா இல்லையா? ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவானவர் அழைச்சதே நீங்கள் உண்மை உள்ளவர்களாக இருக்கணும், ஒழுக்கம் உள்ளவர்களாக இருக்கணும், நீதி உள்ளவர்களாக இருக்கணும், கற்புள்ள நடக்கையோடு பயணிக்கணும். இவைகளெல்லாம் பயணிக்கிறதுக்கு தான் ஆண்டவர் அழைச்சிருக்கிறாரு. பரிசுத்தம் உள்ளவர்களாக வேண்டும் என்பதே அவருடைய சித்தமாக இருக்கு. பரிசுத்தம் இல்லாமல் வந்துட்டு அவக்கேடா நடந்தால் அது ஆகாத ஒரு படிப்பினை. ஆளு மண்டைகளையும் பாரு.
கணக்கு கொடுக்கணும். அவன் விழுந்திருந்தாலும் எழுந்தாலும்
எதுல விழுந்தாலும் எழுந்தாலும் ஆண்டவர்கிட்ட தான் கணக்கு கொடுக்கணுமா? டேய், முதலாவது துர்போதனையாளர்களை கடிந்து கொள்ள வேண்டும் இருக்கு. வேத புரட்டனை இரண்டு ஒரு தரம் கடிந்து கொள் அப்படின்னு இருக்கு. அந்தகார கிரியைகளை கடிந்து கொள்ள வேண்டியிருக்குன்னு இருக்கு. ஸோ அவன் விழுந்தா விழுதான், அது இது பண்ணுதான் வைக்கான், அதை பற்றி இது கிடையாது. இடர்களை உண்டாக்குனான்னா இடர்களை உண்டாக்காதேன்னு சொல்றது தப்பு கிடையாது. சரியா? சரி.
இயேசுவுக்கு அல்லவா கணக்கு கொடுக்கணும்.
ஓஹோ,
தேவனுடைய அபிஷேகம் பண்ணப்பட்டவருக்கு விரோதமாய் நீ பேசுகிறது என்ன?
எல்லாம் சொல்லிட்ட அந்த பையன் மீண்டுமாக ஜான் ஜெபராஜை குறித்து என்ன சொல்றாருன்னு கேப்பமா, கேளுங்க.
சகோதரர் ஜான் ஜெபராஜ் இஷ்டத்துக்கு அடிச்சு கொடுத்துட்டு ரெண்டு பொண்டாட்டி உடையவன் வெக்கமே இல்லாம பிரசங்கம் பண்ற.
கேட்டுட்டு அதுக்கப்புறம் மறுபடியும் இந்த வீடியோக்கள்ல வந்து என்னன்னு கேட்டீங்கன்னா, லூஸ் ஆகாத, இதாயிடுவாடா, பைத்தியம் பிடிச்சிருவாடா அப்படிங்கிற மாதிரி பல காரியங்களை அந்த பையன் பேசிக்கிட்டே வரான். மீண்டுமாக என்ன சொல்லுதான்னு கேட்போம்.
தேவன் தெரிந்து கொண்டவன்ல இல்ல, தேவன் தெரிந்து கொண்ட அவன் நல்லவனும் கெட்டவனும் யாருக்கு கணக்கு கொடுக்கணும்? அவன் விழுந்திருந்தாலும் எழுந்தாலும் இயேசுவுக்கு அல்லவா கணக்கு கொடுக்கணும்.
பேசிக்கிட்டு இருக்காதல, வாழல ஏழை வாழல, டேய் உன் வயசு என்னடா, உன் வயசு என்ன, ஏழை வாழ நீட்டு இருக்கிற ஏண்டா மயிராண்டி உனக்கு அதாவது இந்த பையன் என்னன்னு கேட்டீங்கன்னா ஒரு நிலையா நிக்க மாட்டேங்கிறான். நிலையா நின்று எதையாவது ஒன்று ஒரு விஷயத்த பேசணும் அப்படிங்கிற அந்த காரியங்களே இல்லை. காரியமே இல்லாம என்ன பண்றான் அப்படின்னு கேட்டீங்கன்னா, தலையில கைய வைக்கான், இதுல கைய வைக்கான், அதுக்கப்புறம் அப்படி பேசுறான், இப்படி பேசுறான், இப்படி மாறி மாறி சில விஷயங்களை பேசுறான் வைக்கிறான். சரி, அடுத்தது என்ன
நிறை குறை எல்லாருக்கிட்டையுமே உண்டு. பேசுற நீ யோக்கியனடா? 100% நீ பெர்ஃபெக்டா?
இவனுக்கு வேதம் சுத்தமான அறிவு கிடையாது, வேதத்திலும் அறிவில்லை. மற்றபடி மற்ற காரியங்கள் ஊடாக இவன் ஒரு மன அழுத்த நோயை குன்றியவனாக, மன அழுத்த நோயில் இருப்பவனை போல அவனுடைய ஆக்டிவிட்டிஸ் எல்லாமே it's a different make அப்படின்னு சொல்லலாம். அந்த டிஃப்ரெண்ட் மேக் அவன் வந்து என்னன்னு கேட்டீங்கன்னா, தன்னை என்னன்னு கேட்டீங்கன்னா ஸ்பிரிட், அதாவது பரிசுத்த ஆவியானவருடைய காரியங்கள் அவனோடு இருப்பதை போல அவன் வந்து தலையில கையை வைக்கிறான், அதுல கையை வைக்கிறான், தன்னை அனாயிட்டிங் உள்ளவனை போல ஒரு வேடம் தரித்தவனாக காணப்படுறான். இப்போ இங்க வந்து எப்படின்னு கேட்டீங்கன்னா, வேதம் வந்து எப்படின்னா சகோதரனுக்கு விரோதமாக பொய் சாட்சி பொய்யாக சொல்றதுதான் அது சாபத்துக்குள்ள, அது பாவத்துக்குள்ள போகும். அதே போல ஊழியக்காரர்கள் வந்து எப்படின்னு கேட்டீங்கன்னா ஜஸ்ட் ஊழியக்காரர்கள் மட்டும்தான், அபிஷேகம் பண்ணப்பட்டவர்கள். அதாவது இங்க, அதாவது புதிய ஏற்பாட்டுல எல்லாருமே அபிஷேகம் பண்ண பரிசுத்த ஆவியினால் அபிஷேகம் பண்ணப்பட்டவர்கள் தான். பழைய ஏற்பாடு விதம் வேறு, புதிய ஏற்பாடு விதம் வேறு, புரியுதுங்களா? எல்லாரும் அவருக்கு சீசராக காணப்படுகிறோம், சரிங்களா? இவர் வந்து எப்படின்னு கேட்டீங்கன்னா, அதாவது நம்ம என்ன சொல்றது, டிஜிஎஸ் தினகரன் வந்து அப்படி சொன்னார், இப்படி சொன்னார், 4ஆம் 3ஆம் 4ஆம் தலைமுறை மட்டும் வாதிப்பார், இது பண்ணுவார், குழந்தைகள் அப்படி பிறக்கும் இப்படி பிறக்கும் அப்படிங்கிற மாதிரியான சொல்லாடல். ஆண்டவருடைய நியாய தீர்ப்பு ஒருவரிடத்தில் வருகிறது அப்படின்னு சொன்னா அவர் வரும்போது வருது, புரியுதுங்களா? அவனவன் செய்ததுக்கு தக்கதான கிரியைகளையும் அவரோடு வருகிறது, புரியுதுங்களா? அதனால ஒருவர் மேல ஆண்டவருடைய நியாய தீர்ப்பு வருகுது அப்படின்னு சொன்னா அவர் வரும்போதுதான் கண்டிப்பாக இந்த உலகத்துல நியாய தீர்ப்பு அப்படிங்கிறது வரும். குற்றவாளிகள் என்று இவன் சொல்லியிருக்கான். குற்றவாளிகள் என்று தீர்க்கப்படாதிருங்கள், ஏனெனில் அந்த குற்றத்தை நீங்கள் செய்கிறபடியால். அப்படி எந்த குற்றத்தை செய்கிறபடியால், எந்த குற்றத்தை செய்கிறபடியால், அதாவது துர்போதனைய யாராவது சொல்றாங்களா, அல்லது இயேசுவின் பெயரால 5000 கோடி சம்பாத்தியம் பண்ணுகிறார்களா, அல்லது ஒரு மனைவியை விட்டு அவர்களுக்கு துரோகம் செய்து இன்னொரு மனைவியோடு கூட காணப்பட்டார்களா? குற்றவாளிகள் என்று தீர்க்காதிருங்கள் எப்படின்னா, தனிப்பட்ட ஒரு மனிதனை அவன் செய்த குற்றத்தை, பிழையான காரியத்தை என்ன செய்யறோம் அப்படிங்கிற நீ வெளியில இருந்து அதை பண்ணிக்கோ, சரியா? வெளியில இருந்து என்ன வேணாலும் பண்ணிக்கோ. ஆனால் கிறிஸ்துவனாக நீ பரிசுத்த ஆவி அபிஷேகம் பண்ணப்பட்ட நீ எப்படி இருக்கணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, பிறருக்கு முன்மாதிரியாக இருக்க வேண்டும். வேற மாதிரி இருந்தா அது ஆகாத ஒரு படிப்புன்னு, ஆகாத ஒரு செயல், சரியா? அப்போ நாம வந்து ஒரு விஷயத்தில் கவனத்தில் கவனம் தேவை, எச்சரிக்கையாக இருக்க வேண்டியது நம்முடைய ஒவ்வொரு கிறிஸ்தவர்களுக்கும் அது ஒரு படிப்பினையாக இருக்க வேண்டும். நல்ல மரம் என்றால் நல்ல மரம் என்று சொல்லுங்கள், கெட்ட மரம் என்றால் கெட்ட மரம் என்று சொல்லுங்கள். நல்ல கனியானது, நல்ல மரமானது நல்ல கனிகளை கொடுக்கிறது, கெட்ட மரமானது கெட்ட கனிகளை கொடுக்கிறது. அதன் அதாவது மரம் அதன் கனிகளினாலே அறியப்படுகிறது. அப்படி ஊழியர்கள் யாராக இருந்தாலும் சரி, அவர்களுடைய கனிகளினாலே நாம் அறியப்பட வேண்டும். நாம் அனலைஸ் பண்ணணும், முன்னதாக சோதித்து பார்க்க வேண்டும். எல்லாவற்றையும் சோதித்து பார்த்து நலமானதாக நாம் பிடித்துக் கொள்ள வேண்டும். அதான் வேதம் திட்டமும் தெளிவுமாக நமக்கு சொல்லுகிறதாக இருக்கிறது. அதாவது மத்தேயு எழுதின சுவிசேஷம் 24வது அதிகாரங்கள்ல உலக முடிவுக்கும் உம்முடைய வருகைக்கும் என்ன சம்பவம் நடக்கும் அப்படின்னு கேட்கும்போது ஆண்டவர் ஒருவனும் வஞ்சியாதபடி எச்சரிக்கையா இருங்கள், கடைசி நாட்கள்ல கள்ள ஊழியர்களும் கூடுமான மட்டும் தெரிந்து கொள்ளப்பட்டவர்களை வஞ்சிக்கத்தக்கதாக பெரிய அடையாளங்களையும் அற்புதங்களையும் செய்வார்கள். புரியுதுங்களா? இதோ இயேசு அங்கு இருக்கிறார் இங்கு இருக்கிறார் என்றால் போகாதிருங்கள் அப்படின்னு சொல்றாரு. அநேக, அதாவது எப்படின்னு கேட்டீங்கன்னா, மத்தேயு எழுதின சுவிசேஷம் 24வது அதிகாரம் 11வது வசனத்திலிருந்து வாசிங்க, சரியா? அநேக கள்ள தீர்க்கதரிசிகளும் எழும்பி அநேகரை வஞ்சிப்பார்கள்.
அதே போல மேலும் பாழாக்குகிற அருவருப்பை குறித்து தானியேல் தீர்க்கதரிசி சொல்லியிருக்கிறான், வாசிக்கிறவன் சிந்திக்க கடவன், அதை பரிசுத்த ஸ்தலத்தில் நிற்க காணும் போது அப்படின்னு சொல்லிட்டு அநேக காரியங்களை வேதம் திட்டம் தெளிவாக சொல்லுகிறது. அதே வேளையில 1 பேதுரு 5வது அதிகாரம் 1 ஒரு சில வசனங்களை வாசிக்கும் பொழுது, யாரே மூப்பனா இருக்கக்கூடிய பவுல் உடன் மூப்பனுக்கு எழுதுறாரு. சாரி, அதாவது பேதுரு அவர் ஒரு மூப்பரா இருக்காரு, அவர் உடன் மூப்பருக்கு எழுதுகிறது என்னவென்றால், அதையும் கூட வாசிக்கிறோம் பாருங்க. உங்களில் மூப்பருக்கு உடன் மூப்பனும் கிறிஸ்துவுக்குள் பாடுபட்ட சாட்சியும் இனி வெளிப்படும் மகிமை பங்காளியா இருக்கிற நான் புத்தி சொல்லுகிறது என்னவென்றால், உங்களிடத்தில் தேவனுடைய மந்தையை நீங்கள் மேய்க்க கட்டாயமாய் அல்ல, மனப்பூர்வமாயும் அவலட்சணமான ஆலயத்துக்காக அல்ல, உற்சாக மனதுடைய சுதந்திரத்தை இருமாப்பாய் ஆளுகிறவர்களாய் அல்ல, மந்தைக்கு முன்மாதிரிகளாக கண்காணிப்பு செய்யுங்கள் அப்படின்னு சொல்றாரு. அப்போ இவர் ஒரு மூப்பன், அவர் வந்து உடன் மூப்பனா இருக்கிறவங்களுக்கு எழுதுறாரு, எழுதி பல காரியங்களை சொல்றாரு, வைக்கிறாரு. அப்போ அவலட்சணமான ஆதாயத்துக்காக செய்யக்கூடியவர்களை அறவே சேர்க்கக்கூடாது. அதே போல 1 தீமோத்தேயு, 2 தீமோத்தேயு, தீத்து ஆகிய அதிகாரங்கள்ல ஊழியக்காரர்கள் எப்படி இருக்க வேண்டும், அப்படிப்பட்டவர்களோடு நாம் இருக்கலாமா, வேத புரட்டர்களை ரெண்டு ஒருவரும் கடிந்து கொள், அதுக்கப்புறம் அவனை விட்டு விலகு அப்படின்னு இருக்கு. புரியுதுங்களா? கணக்கு ஒப்புவிப்பார் என்பதற்கு முன்னதாக இவன் வந்து பேலியாளின் ஊழியனா அல்லது நல்ல ஊழியனா? நல்ல ஊழியனாக இருந்தான் என்றால் கனிகளினாலே அறியப்பட முடியும். கனிகளற்ற ஒரு அந்தகார கிரியைகளை கடிந்து கொள்ள வேண்டியதாக இருக்கிறது. புரியுதுங்களா? எபேசியருக்கு எழுதிய நிருபம் 4வது அதிகாரங்களை வாருங்க. அந்தகார கிரியைகளுக்கு உடன்படாமல் அவர்களை கடிந்து கொண்டு அப்புறப்படுத்த வேண்டியதாக இருக்கிறது. ஆகையினாலே இது போன்ற நபர்கள், அதாவது பேசுறதுக்கு ஒரு என்ன சொல்றது, அவனால நிக்க முடியல, நிக்க முடியாம அப்படி இப்படி ஏல வாழ இரஸ்பான்சிபிலிட்டி. இவனுக்கு ஒரு ட்ரீட்மெண்ட்டை கொடுக்கணும் முதலாவது. இவனுக்கு சுத்தமாக வேத அறிவும் கிடையாது. அதே போல பொதுவாகவே டிஃபால்ட்டா இவனுக்கு அறிவு சற்று குறைவாகத்தான் காணப்படுகிறது. புரியுதுங்களா? நல்ல மனதுடனே இருந்தான் என்றால் அவர் சொல்லுகிறது பிரகாரம் என்ன, அது எப்படிப்பட்ட கால சூழ்நிலைகள் ஊடாக இருக்கிறது, அது வேதத்துக்கு ஒத்ததாக இருக்கிறதா, யாரோ சபிக்க முடியுமா, யாரையும் சபிக்கிறது ஆகாத ஒரு படிப்புன்னு. இவர் வந்து தேவன் பேசினார் அப்படின்னு சொன்ன எந்த ஆண்டவர் பேசினாரு? <laughs> வேதத்தின் ஆண்டவர் அன்பு செலுத்துகிறவராய் இருக்கிறார். உங்களை குறித்து பொய்யான பொய்யான தீமையான மொழிகளில் பொய்யாய் பேசுவார்களானால் பாக்கியவான்கள் அப்படின்னு இருக்கு. அப்போ சகோதரன் எனப்பட்ட ஒருவன் விபச்சாரக்காரனாவது, சகோதரன் எனப்பட்ட ஒருவன் பொருளாசைக்காரனாவது, விக்கிரகக்காரனையாவது, என்ன சொல்றது, வெறியனாவது, இவனோடு கலந்திருக்கவே கூடாது அப்படின்னு இருக்கு. அப்படிப்பட்ட செயல்களை யாராகிலும் ஒருவர் செய்தார்களானால் அவர்களை விட்டு விலக வேண்டும். அவனோடு சாப்பிடவும் கூடாது, இது பண்ணக்கூடாது, வைக்கக்கூடாது. கணக்கு காட்டுவது என்பது வேறு, வேதம் காட்டுகிற வெளிச்சம் என்பது வேறு. கணக்கு காட்டுவது ஒவ்வொருத்தரும் காட்டுவோம். ஆனால் இவர்கள் கிறிஸ்துவை காட்டுகிறார்களா, இவர்கள் வேற காட்டுகிறார்களா அப்படிங்கிறத நாம நிதானித்து பார்க்க வேண்டும். புரியுதுங்களா? சும்மா எடுத்த உடனே இவன் வந்து ஒரு பாஸ்டர்னு போட்டா அவர் பாஸ்டர் ஆயிடுவாரா? அவரு மேடை ஏறி பிரேக் பண்ணிட்டா அவரு போதகரா? சொல்லுங்களேன். மேடை ஏறிட்டு இப்படியாக அப்படியாக அப்படின்னு இது பண்ணிட்டா உடனே அது ஊழியர். மற்ற சேவைகள் எல்லாம் செய்யறதுக்கு மாட்டார்கள். வீட்டுல ஒரு அதாவது எப்படின்னு கேட்டீங்கன்னா, பிறருக்கு ஒரு அம்மா ஒரு ஒத்த ரூபா கூட கொடுக்க மாட்டாங்க, எந்த கிரியைகளையும் செய்ய மாட்டான். வெளியில நின்று அப்படி இயேசுகளை நேசிக்கிறார் அப்படின்னு சொல்லிட்டா மாத்திரம் அது ஊழியமாகுமா? அது போதகனாக முடியுமா? போதகன் தன்னுடைய போதகத்திலே சரியாக பயணிக்க வேண்டும். ரோமருக்கு எழுதிய நிருபம் 2:21, 22, 23 ஆகிய வசனங்கள்ல சொல்லப்படுகிறது. விபச்சாரம் செய்யாதிருப்பாயாக என்று சொல்லுகிற நீ விபச்சாரம் செய்யலாமா? விபச்சாரங்கிறது என்ன? பெண்ணோட ஆணோட உடலுறவு கொள்வதா விபச்சாரம்? அதை விட மோசமானது உள்ளான சிந்தனைகள்ல விபச்சார எண்ணங்களோடு வேசித்தனங்களோடு இருக்கிறவங்களை அவன் அப்படி அப்படி இருக்கிறான். புரியுதுங்களா? அப்படிதான் இருக்கிறான். பல ஊழியர்களும் பாத்தீங்க அப்படின்னு சொன்னா எல்லாம் விபச்சாரக்காரனா இருக்கிறான், பொருளாசைக்காரனா இருக்கிறான். புரியுதுங்களா? பொருளாசை மற்றும் பலவிதமான காரியங்களை உட்புகுத்தி என்ன பண்றாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, இழிவான ஆதாயத்துக்காக, இழிவான பணத்திற்காக அவர்கள் சோரம் போகுகிற ஒரு மனிதர்களாக இருக்கிறாங்க. புரியுதுங்களா? ஏசாயா தீர்க்க தரிசன புஸ்தகம் 57 சொல்லுகிறபடி இவர்கள் குறி சொல்லுகிறவர்களுடைய நாள் பார்க்கிறவர்களாக இருக்கிறாங்க. இவர்களெல்லாம் விபச்சார சந்ததிகள் அப்படி என்று வேதம் திட்டும் தெளிவாக சொல்லுகிறது. அதே வேளையில ஏசாயா 58 வாசியுங்கள். அங்கே பல காரியங்களை செய்யாம எந்த காரியமும் செய்யாமலே அவர்கள் இருக்கிறார்கள். இதை குறித்து ஆண்டவர் கடிந்து கொண்டார், கண்டனம் பண்ணினார். புரியுதுங்களா இல்லையா? அப்ப ஊழியக்காரனை எப்படி இருக்கணும் அப்படின்னா கிறிஸ்துவ மாண்போடு கிறிஸ்துவ கிரியையோட இருக்கணும். அப்படிப்பட்ட இல்லாதவங்களை கண்டிப்பா சொல்லலாம். நியாய தீர்ப்பு வருகிறதா அப்படின்னு சொன்னா இங்க இல்ல, நாம பகுப்பாய்வு செய்ய வேண்டும். ஒருவனும் உங்களை வஞ்சியாதபடி எச்சரிக்கையா இருங்கள் அப்படின்னு இருக்கு. அதே வேளையில அப்போஸ்தலர் நடவடிக்கைகள்ல ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சொன்ன பிரகாரப்படி சீசர்களுடைய காலங்களிலேயே அநேக கள்ள தீர்க்கதரிசிகளும் பலவிதமான காரியங்களையும் கொண்டு வந்தாங்க. அதுல இன்னொருத்தர் எலிமா அப்படிங்கிறவன் வந்து எப்படின்னு கேட்டீங்கன்னா, இன்னொரு ராஜனுக்கு சுவிசேஷம் அறிவிக்க போறதுக்காக தடை பண்ணிக்கிட்டே இருந்தான். சரிங்களா? அதுக்கு அடுத்த ஸ்டேட்மெண்ட் எப்படின்னு கேட்டீங்கன்னா, பரிசுத்த ஆவியினுடைய வரத்தை விலை பேசுகிறவனாக இருந்தான். நீங்க வந்து நான் யாரெல்லாம் தொடுறனோ அவங்களுக்கு அற்புதம் நடக்கணும், எல்லாம் காரியம் பண்ணணும் வைக்கணும் அப்படின்னு சொல்லி பணத்தை நான் தரேன், பணத்தால வாங்கிடலாம், பரிசுத்தாவியை வாங்கிடலாம் அப்படிங்கிற மாதிரி இது பண்ணாங்க, வச்சாங்க. அதே போல ஒரு பெண் குறிகாரிய கடிந்து கொண்டார், எல்லாத்தையும் இது பண்ணாங்க, வச்சாங்க. அதனால சிறையில் அடைக்கப்பட்டார் பவுலு.
பேதுரு எல்லாம் அப்படி பல காரியங்கள் நடந்தது. புரியுதுங்களா? அப்போ இப்படிப்பட்ட கால சூழ்நிலைகள்ல கடைசி நாட்கள் இருக்கும் பொழுது அவர்கள் ஊழியர் பாஸ்டர்னு போட்டுக்கலாம், ரெவரண்டுன்னு போட்டுக்கலாம், எது வேணாலும் போட்டுக்கலாம். ஆனால் கிறிஸ்துவ பண்பு இருக்கிறதா, கிறிஸ்துவ கனி இருக்கா அப்படின்னு பார்க்க வேண்டியது அவசியம். இந்த தற்கொலை திடல் தற்கொலை இவனுக்கு என்ன தெரியும்? இவனுக்கு ஏதாவது தெரியுமா? டேய், உனக்கு ஏதாவது தெரியுமாடா? வேதத்துல இருந்து என்னடா தெரியும்? பழைய ஏற்பாட்டையும் புதிய ஏற்பாட்டையும் மிக்ஸ் பண்றியடா. நம்ம நியாயப்பிரமாணத்துக்கு அடிமைகளாகும் பொருட்டு பக்க வழியாய் நுழைந்த கள்ள சகோதரர்கள் பலவிதமான காரியங்கள் வாக்குத்தத்த கிளி சோசிய வேலைகளை பார்க்கிறான். நாள் சோதிசியக்காரன் எப்படி பயணிக்கிறானோ அப்படித்தான் பயணிக்கிறான். சரிங்களா? எல்லா விதமான காரியங்களையும் அங்குள்ள அடிமை இங்க வந்து என்ன பண்ணுவான் அப்படின்னு கேட்டீங்கன்னா அதே ஃபார்மேட்டை கிறிஸ்துவ ஃபார்மேட்டாக வைத்திருக்கிறாங்க. சோ இதுதான்டா தவறான ஒரு நம்பிக்கை, மூட நம்பிக்கை. ஜெப என்ன, ஜெப பேனா, இப்படி பலவிதமான காரியங்களை வந்து வச்சு இது பண்ணிட்டு இருக்காங்கடா. இதெல்லாம் போலியானது, பைபிளுக்கு எட்டப்படாத ஒரு காரியமாக இருக்கிறது. முழுவதுமா விக்கிரகாராதனைய சபைக்குள்ள கொண்டு வாரீங்க அப்படின்னு சொன்னா சகோதரனை குற்றப்படுத்துறதா? மனம் திரும்புங்கள், பரலோக ராஜ்யம் சமீபமாக இருக்கிறது அப்படிங்கிறதே குற்றப்படுத்துறதா? இப்ப நீ சொல்ல மனம் திரும்பு அப்படின்னு நீ சொல்ற தெரியுமா? இதுவே சகோதரனுக்கு விரோதமாக குற்றப்படுத்துவதாகும். ஒருத்தன் மனம் திரும்பி பரிசுத்த ஆவியை பெற்ற சகோதரன், டேய் இது தவறா இருக்குடா, எனக்குள் இருக்கும் பரிசுத்த ஆவியானவர் கடிஞ்சு உனக்கு சொல்றாரு அப்படின்னு சொன்னா பிடிச்சிருந்தா கேளு, இல்லைன்னா போயிட்டே இருடா. சரி, வேறொரு பதிவில்.